ஆனால் கடந்த இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளில் நாலாயிரத்துக்கும் வேறுபட்ட மாறுபட்ட உணவுகளை, புதிய உணவுகளை வந்து அப்படி கொட்டிட்டாங்க. இப்போ இருக்கிற இந்த இந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இங்கே இருக்கிற எல்லாரும் அந்த புதிய நாலாயிரம் உணவுகளை உங்களுடைய தாத்தா முப்பாட்டன் பாட்டன் யாரும் சாப்பிடாத உணவுகளை கொண்டு வந்து நம்ம நமக்கு தெரியாமல் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். இதுதான் இந்த கூடி வரக்கூடிய இந்த சர்க்கரைக்கும் இந்த இரத்த கொதிப்புக்கும் இந்த புற்றுநோய்க்குமான மிக மிக அடிப்படையான காரணம். இப்போ நமக்கு இருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான கடமை, கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். நம் தமிழர் உணவு என்ன சொல்லியிருக்கு, நம் தமிழர் மருத்துவம் என்ன சொல்லியிருக்கு, அதனுடைய மரபு எதையெல்லாம் காட்டி சென்றது, எதை நம்ம மறந்து விட்டோம், எது மறுக்கப்பட்டு விட்டது, எது மழுங்கடிக்கப்பட்டு விட்டது, எது நம்மை விட்டு மறைக்கப்பட்டது, இதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இந்த இளைய தலைமுறைக்கு மிக மிக அவசியமாக இருக்கு. நாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு உணவுகளையும் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி சென்னையில, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில சாதாரணமா குழந்தைகளும் கல்லூரி மாணவர்களும் கொஞ்சம் சாப்பிடக்கூடிய ஒரு மிட்டாய் பஞ்சு மிட்டாய். போய் வந்து பஞ்சு மிட்டாய்னா நமக்கு தெரியும், அந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி தின்பது குழந்தைகளுக்கு கண்ணை பறித்து வாங்கி திங்கக்கூடியது. ஆனா இப்போ நம்முடைய அரசாங்கம் தடை செய்திருக்காங்க. புதுச்சேரி அரசு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தடை செய்தது. அதுல இருக்கக்கூடிய ஆரஞ்சு நிறம் மிகப்பெரிய அளவில் புற்றுநோயை வரவழைக்கக்கூடிய ஒரு ரசாயனத்தில் தயாரிக்கப்பட்டதுன்னு கண்டுபிடிச்சு அதை இன்னைக்கு இவங்க சொல்லி பிடிச்சிருக்காங்க. அந்த பஞ்சு மிட்டாயை ஐம்பது வருஷமா சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அது வேண்டாம், அந்த சோப்பு கலர் இதை சேர்க்காதீங்க, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு விட்டு கையை கழுவுனீங்கன்னா கையில வந்து ரத்தம் மாதிரி அந்த சோப்பு வடிது, அது என்ன சிக்கன்ல இருந்து வந்த ரத்தமா? அதில் சேர்க்கக்கூடிய நிறமி பொருள் தான். அந்த நிறமி சத்து நேரடியாக அலூரா ரெட் இல்லைன்னா ரோடமைன் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் தான் அது மேலே போடக்கூடிய அந்த சிகப்பு. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எல்லா தானியங்களையும் பட்டை தீட்டி பட்டை தீட்டி பட்டை தீட்டி அதனுடைய நல்ல சத்துக்களை எல்லாம் இழந்து அதனுடைய வெறும் குளுக்கோஸ் குப்பிகளாக நம்ம அரிசியை நம் வணிகம் தான் மாத்துச்சு. ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் அரிசி இனங்கள் நம்மளோட ஊர்ல இருந்துச்சு. தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது வகையான மரபு அரிசிகளை நெல் ஜெயராமன் ஐயா வந்து பதிவு செய்து வைத்தாங்க. அதனுடைய ஜெம் பிளாசத்துல நூத்தி எழுபது வெரைட்டி அவங்க மட்டும் பட்டது. ஆனா அதெல்லாம் தொலைச்சிட்டு நம்ம முழுக்க முழுக்க வெள்ளை வெள்ளையர்னு வெள்ளை அரிசியை வந்து நமக்குள்ள போய் சிக்கணும். அதுதான் இன்னைக்கு சர்க்கரையை இந்த அளவுக்கு பெரிய அளவுல தூக்கி விட்டதற்கான ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. நண்பர்களே, நம் மரபு மிக அழகாக நமக்கு ஒரு உணவு கலாச்சாரத்தை சொல்லியிருக்கு. மிக அதிக அளவில் நம்ம சாப்பிட்டது சிறுதானியங்களை. காலை உணவாக இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், நாம் சாப்பிட்ட உணவுகளை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். பெருவாரியான மக்கள் சாப்பிட்டது காலை உணவுல தானியங்கள் தான். இல்லைன்னா நீராகாரம். முந்தைய நாள் வடித்த சோறு வந்து மீந்துச்சுன்னா அதை தண்ணீர் ஊற்றி வச்சு மறுநாள் அதை கரைத்து சற்று மோர் விட்டு துளி உப்பு போட்டு காலையில் குடித்து விட்டு வேலைக்கு சென்ற கூட்டம் தான் நம்ம. ஒரு காலத்தில் அதெல்லாம் தப்பு, பழங்கஞ்சியை போய் அவன் சாப்பிடுவானா, இதெல்லாம் ஒரு அன்ஹைஜீனிக்னு சொன்னான். இன்றைக்கு இங்கே ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி அந்த நீராகாரம் எந்த அளவுக்கு குடலில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் என்று சொல்லக்கூடிய நமக்காக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு எவ்வளவு வேலை செய்கிறது, அந்த கட் பயோட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாக இருந்தால் எத்தனை நோய்களை எதிர்க்கலாம்னு நம்ம ஊர்ல இன்னைக்கு ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கிறார்கள். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Products Management அவர்கள் அதில் ஆய்ந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க.